வணக்கம். இங்க நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கங்கிறதுக்காகவே நிறைய பேர் தன்னுடைய ஆசைகளையும் தன்னுடைய கனவுகளையும் லட்சியத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுலயும் முக்கியமா பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, தான் பண்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தியாகம்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன சின்ன ஆசைகளை கூட வெளியில சொல்ல முடியாத எத்தனையோ பெண்கள் தனக்குள்ளேயே போட்டு இன்னைக்கு புழுங்கிட்டு இருக்காங்க. என் கூட ஸ்கூல் படிச்ச ஒரு பொண்ணுங்க, அந்த பொண்ணு சூப்பரா வாலிபால் விளையாடுவா, அவ டிஸ்ட்ரிக்ட் பிளேயர். அந்த பொண்ணு ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் அவங்களுடைய வீட்டுல எந்த ஒரு தடைகளும் இல்லாம வெளியில இன்டர் ஸ்கூல் மீட்லாம் போயிட்டு கலந்துக்கிட்டு நிறைய பிரைஸ் வாங்கிட்டு இருந்தா. அதே பொண்ணு காலேஜ் சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணுடைய அம்மா சொல்றாங்க, இதுக்கு மேல காலேஜ் போனதுக்கு அப்புறம் இந்த விளையாட்டெல்லாம் ஓரங்கட்டி வச்சிரு, குட்டை டிராயர் போட்டுக்கிட்டு நீ வந்து ஒவ்வொரு காலேஜா போய் விளையாடுறத எல்லாரும் அசிங்கமா நினைப்பாங்க, நீ பாட்டுக்கு போயிடுவ. ஆனா இங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்துல நாலு பேரு நாலு விதமா என்ன கேள்வி கேக்குறாங்க பாத்தியா, அதுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது, அதனால நீ அதெல்லாம் நிறுத்திக்கோ, இதுக்கு மேல படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க. இந்த இடத்துல அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னா, ஏமா நீ யோசிச்சு பாருமா, நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கிறதுக்காக என்னுடைய தனி திறமைய நீ வந்து செயல்படுத்த கூடாது, விளையாட போக கூடாதுன்னு சொல்றியே, இது முட்டாள்தனமா தெரியலையா அப்படின்னு அந்த பொண்ணு கேக்குறா. இந்த இடத்துல நீங்க ஒவ்வொரு பெண்களுமே இந்த கேள்வியை கேட்கணும். ஏன்னா இந்த நாலு பேரு நாலு விதமா பேசுறாங்க பாத்தீங்களா, இவங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிச்சீங்கன்னா கடைசியில உங்களுடைய தனித்திறமையை இழந்துட்டு அடிமையாதான் வாழ்ந்துட்டு இருக்கணும். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே நல்லாவே தெரியுங்க. ஏன்னா இந்த நாலு பேரும் பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்க நாலு நிமிஷத்துக்கு மேல உங்களை பத்தி பேச முடியாது. ஏன்னா இங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அவங்களுக்குன்னு ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் கஷ்டம் இருக்கும் அவங்க அவங்க வாழ்க்கையில. அத பாக்குறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது. அதை விட்டுட்டு நம்ம பிரச்சனைய பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு அதிக நேரம் கிடைக்காது. அதனால ஏதாவது உட்காந்து புறம் பேசணுங்கிறதுக்காக அந்த கொஞ்ச நேரம் பேசுவாங்களே தவிர மத்தபடி ஃபுல் டே நம்மளை பத்தி யாரும் நினைச்சிட்டு போ இருக்க போறது கிடையாது. இது வந்து நம்மளை பத்தி நலன் விரும்பிகள் இருக்காங்க பாத்தீங்களா, நம்மளுடைய அம்மா அப்பா, இவங்களுக்கும் புரியும். இவங்க வந்து என்னன்னா, அதாவது நம்ம பொண்ணு பண்றது கரெக்ட் அப்படின்னு அவங்களுக்கும் புரியும். ஆனா மத்தவங்க ஏதாவது நினைப்பாங்களோ அப்படின்னு தன்னுடைய மனசு கேட்காதுங்க. இந்த இடத்துல அந்த பேரண்ட்ஸ் என்ன தெரியுமா பண்ணணும், மனசு சொல்லுது பாத்தீங்களா, இந்த விஷயத்த கண்ட்ரோல் பண்ணிட்டு உங்களுடைய அறிவுக்கு யோசனை கொடுங்க. நீங்க பண்றது சரியா தவறான்னு சிந்திச்சு செயல்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றி பெற்ற யாருமே சீக்கிரமா சாதிச்சது கிடையாது. ரொம்ப எளிதில அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமுமே கிடைச்சது கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அதனால இங்க யாரும் உங்களுடைய பிள்ளைகளை போய் ஊக்குவிக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு தடுக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலயும் மத்தவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உங்களுடைய தனித்திறமைகளை நீங்க செய்யாம தயவு செஞ்சு இருக்காதீங்க. சுருக்கமா சொன்னா புறம் பேசுபவர்களை தள்ளி வைத்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த உண்மை இது நீங்களும் உண்மைன்னு நம்புறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் இந்த விஷயம் ஒருத்தருடைய வாழ்க்கையாவது மாத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இந்த வீடியோ பதிவை நான் பேசுறேங்க. நன்றி, வணக்கம்.